Megam Karukuthu, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து.
ஏன் பாட்டை நிறுத்திட்டீங்க?
சும்மா பாடினேன்.
பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, பாடுங்களேன் பாடுங்களேன்.
எனக்கு ஒன்றும் பிரமாதமாக பாட தெரியாது. சின்ன வயசுலேருந்து இந்த நாட்டுப்புற பாட்டெல்லாம் பாடுவேன்.
நான் என்ன உங்களை கச்சேரியா பண்ண சொல்கிறேன்? எனக்கும் இந்த மாதிரி நாட்டு பாடல்னா ரொம்ப பிடிக்கும். ம், பாடுங்களே.
Megam Karukuthu, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து.
காத்து மழை காத்து, மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து. மயிலாக மயிலாடும் அலை போல மனம் பாடும். மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து.
தொட்டு தொட்டு பேசும் சிட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன?
தொட்டு தொட்டு பேசும் சிட்டு துள்ளி துள்ளி ஓடுவதென்ன? திங்கள் பட்டு ஆடும் மொட்டு அள்ளி வந்த வாசம் என்ன? ஏதோ நெஞ்சில் ஆசை வந்து, ஏதோ நெஞ்சில் ஆசை வந்து,
ஏதோ நெஞ்சில் ஆசை வந்து என்னென்னமோ ஆகி போச்சு.
தீராமல் தீராத வாட குளிரில் வாடுது மனசு.
Megam Karukuthu, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து.
பூவுக்குள்ள
வாசம் வச்சான் நெய்ய வச்சான், வாசம் வச்சான் நெய்ய வச்சான், கண்ணுக்குள்ள என்ன வச்சான் பொங்குதடி என் மனசு.
பாலுக்குள்ள பூவுக்குள்ள பாலுக்குள்ள கண்ணுக்குள்ள என்ன வச்சா பொங்குதடி என் மனசு. பார்த்த கண்ணு சொக்கி சொக்கி பைத்தியந்தாகி போச்சு.
நீராடி நீ வாடி ஆசை மயக்கம் போடுற வயசு.
Megam Karukuthu மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
கோயிலாக மயிலாடும் அல போல மனம் பாடும். Megam Karukuthu மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
காத்து மழை காத்து.